நான் வேணி, 28 வயது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பச்சைகுப்பம் என்ற சிறிய கிராமத்தில் வாழ்கிறேன். ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிகிறேன். பள்ளி படிப்பு முடித்தவள், எளிமையானவள், நடுத்தர உயரம், மாநிறம், நீண்ட கருங்கூந்தல் என் அடையாளம். என் முகத்தில் எப்போதும் ஒரு புன்னகை இருக்கும். காரணம், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நம்பினேன். ஆனால் இப்போது அந்த புன்னகை மறைந்து என் இதயத்தில் ஒரு ஆறாத காயம் மட்டுமே உள்ளது. ஒரே ஒரு இரவு என் வாழ்க்கையை மாற்றி, என் நம்பிக்கைகளை உடைத்து, என்னை தனிமையில் தவிக்க விட்டது. என் கணவன் குமார், 32 வயது. ஒரு கட்டுமான நிறுவனத்தில் மேற்பார்க்காளராக வேலை செய்பவன். PSc படித்தவன், பேச்சில் திறமைசாலி. அவனுடைய தோற்றம் கம்பீரமானது. உயரமான உருவம், கருத்த உடல், அகலமான தோள்கள், அலை அலையாக விழும் கருப்பு முடி. அவன் கண்கள் கூர்மையானவை, ஒரு மயக்கும் பார்வை உடையவை. அவன் சிரிக்கும்போது வெள்ளை பற்கள் பளபளக்கும். அவன் நடையில் தன்னம்பிக்கை தெரியும். அவன் உடல் வலிமையானது, கைகளில் தசைகள் துருத்தி ஆண்மையான கவர்ச்சியை அளிக்கும். அவனுடைய ஒவ்வொரு அசைவும் ஒரு காந்த சக்தியை பரப்பும். நடந்து செல்லும்போது அவனை திரும்பி பார்க்க வைக்கும் அழகு. முதலில் அவனை பார்த்தபோது அவனுடைய இந்த அழகும் நம்பிக்கையும் என்னை காதலில் விழச் செய்தது. எங்கள் திருமணம் 3 வருடங்களுக்கு முன்பு நடந்தது. முதல் 2 வருடங்கள் அவன் என்னை அன்பாக பார்த்து கொண்டான். மாலையில் ஒன்றாக உலாவுவோம், சிரித்து பேசுவோம், எதிர்கால கனவுகளை பகிர்ந்து கொள்வோம். ஆனால் கடந்த சில மாதங்களாக அவன் மாறிவிட்டான். தொலைவாக, ரகசியமாக, என் பார்வையை தவிர்ப்பவனாக. என் அம்மா புவனா, 50 வயது. எங்கள் கிராமத்தில் பல வீடுகளில் சமையல், துப்புரவு வேலை செய்பவள். படிப்பு அதிகம் இல்லை, ஆனால் வாழ்க்கையை பற்றிய புரிதல் உண்டு. அவளுடைய முகம் வயதுக்கு மீறிய பொலிவுடன் இருக்கும். மென்மையான சருமம், பெரிய கருப்பு கண்கள், இயற்கையாகவே சிவந்த உதடுகள். அவள் மெலிந்த உடல், ஆனால் நடையில் ஒரு கவர்ச்சி, இடுப்பு அசையும் அழகு அவளை இன்னும் இளமையாக காட்டும். அவள் கூந்தல் சற்று நரைத்தாலும் அதை அவள் மல்லிகை பூக்களால் அலங்கரித்து ஒரு முதிர்ந்த கவர்ச்சியை பரப்புவாள். அவள் சிரிக்கும்போது அந்த இடமே ஒளிரும். அவள் கண்களில் ஒரு தைரியமும் அன்பும் இருக்கும் என்று நினைத்தேன்.
அவள் என் தூணாக, என் ஆதரவாக இருந்தவள். நான் சோர்ந்து போகும்போது அவள் கைகளில் என்னை தாங்கி, எல்லாம் சரியாகிவிடும் வேணி என்று சொல்பவள். ஆனால் இப்போது அவள் என் இதயத்தில் ஒரு கூர்மையான கத்தியை பதித்து விட்டாள். என் அக்கா சுதா, 30 வயது. ஒரு தையல் கலைஞர், கிராமத்தில் பெண்களுக்கு ஆடைகள் தைத்து கொடுப்பவள். BA வரை படித்தவள், திருமணம் ஆகவில்லை. அவளுடைய அழகு எங்கள் கிராமத்தில் பேசப்பட்டது. நீண்ட பளபளக்கும் கருப்பு கூந்தல், மெல்லிய இடுப்பு, சரியான வளைவுகளுடன் கூடிய உடல், நீண்ட கால்கள். அவள் கண்கள் கருப்பு முத்துக்கள் போல மின்னும். அவள் புன்னகை ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும். அவள் சருமம் பளபளப்பானது, எந்த ஒப்பனையும் இல்லாமல் அவள் அழகு தனித்து தெரியும். அவள் நடையில் ஒரு இளமை, ஒரு கவர்ச்சி. அவள் கிராமத்து வீதியில் நடக்கும்போது ஆண்கள் திரும்பி பார்ப்பார்கள், பெண்கள் பொறாமையுடன் பேசுவார்கள். அவள் பேச்சில் ஒரு கிண்டல், ஒரு உற்சாகம். அவளுடன் பேசினால் நேரம் பறந்து விடும். ஆனால் இப்போது அவளுடைய அந்த அழகு, அவளுடைய சிரிப்பு என் கண்களுக்கு விஷமாகத் தோன்றுகிறது. குமாரின் பழக்கங்கள் ஒழுங்கானவை, ஆனால் சமீபத்தில் மர்மமானவை. காலையில் எழுந்தவுடன் வீட்டுக்கு பின்னால் உள்ள தோட்டத்தில் ஜாக்கிங் செய்வான். பிறகு புஷ் அப்கள், ஸ்குவாட்ஸ். அவன் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பான். காலை உணவுக்கு இட்லி, தோசை விரும்புவான். நான் தயாரித்து வைப்பேன். வேலைக்குச் செல்லும் முன் ஒரு பெரிய பையில் உணவு, தண்ணீர், சில புத்தகங்கள் எடுத்துச் செல்வான். அவனுக்கு தமிழ் நாவல்கள் படிக்கும் பழக்கம். கல்கி, ஜெயகாந்தனின் புத்தகங்கள் அவன் மேசையில் எப்போதும் இருக்கும். மாலையில் வேலை முடிந்து வந்தவுடன் தொலைக்காட்சியில் செய்திகள் பார்ப்பான். ஆனால் சமீபத்தில் அவன் மொபைலில் அதிக நேரம் செலவிட ஆரம்பித்தான். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், சில ரகசிய அரட்டைகள். புகைப்பழக்கம் இல்லை, ஆனால் நண்பர்களுடன் அவ்வப்போது பீர் அருந்துவான். இரவு உணவுக்குப் பிறகு அவன் அமைதியாக இருப்பான். ஆனால் அவன் கண்கள் எப்போதும் வேறு எங்கோ இருக்கும், என்னை தவிர்த்து. என் அம்மா புவனாவின் வாழ்க்கை வேலை மற்றும் வீட்டைச் சுற்றியே இருக்கும். காலையில் எழுந்தவுடன் அருகில் உள்ள மாரியம்மன் கோயிலுக்கு செல்வாள். பூஜை செய்து வீட்டுக்கு திரும்பி சமையல் ஆரம்பிப்பாள். அவள் சமையலில் திறமைசாலி. அவள் செய்யும் மிளகு ரசம், கத்திரிக்காய் பொரியல் கிராமத்தில் பிரபலம்.
மதியம் வேலைக்குச் செல்வாள். அருகில் உள்ள வீடுகளில் சமையல், துப்புரவு. மாலையில் திரும்பி வந்த பிறகு வீட்டுத் தோட்டத்தில் ரோஜா, மல்லிகை, துளசி செடிகளை பராமரிப்பாள். அவளுக்கு பழைய தமிழ் பாடல்கள் கேட்கும் பழக்கம். எம். எஸ். விஸ்வநாதனின் இசை அவளுக்கு உயிர். அவள் பேச்சில் எப்போதும் கிண்டல், குடும்பத்தில் சிரிப்பை ஏற்படுத்துவாள். ஆனால் இரவு நேரங்களில் தனிமையை தேடுவாள். தனியாக அமர்ந்து பழைய நினைவுகளில் மூழ்குவாள். சில சமயம் கண்ணீர் விடுவாள். சுதாவின் பழக்கங்கள் இளமையானவை, உற்சாகமானவை. காலையில் யோகா, சூரிய நமஸ்காரம், பிராணாயாமம் அவளுக்கு உற்சாகத்தை அளிக்கும். தையல் வேலை செய்யும்போது மொபைலில் ஏ.ஆர். ரஹ்மான், யுவன் சங்கர் ராஜாவின் பாடல்கள் கேட்பாள். ஆடை வடிவமைப்பில் ஆர்வம். தன் ஆடைகளை தானே வடிவமைத்து அணிவாள். கிராமத்து பெண்களுக்கு புதிய பாணியில் ஆடைகள் தைப்பாள். மாலையில் நண்பர்களுடன் அரட்டை, இன்ஸ்டாகிராமில் புகைப்படங்கள் பதிவிடுவது அவள் வழக்கம். மேக்கப் செய்வதில் திறமை, ஆனால் இயற்கையான அழகை விரும்புவாள். அவள் சிரிப்பு, நடை எல்லாமே ஒரு இளமையான உற்சாகத்தை பரப்பும். ஆனால் சமீபத்தில் அவளுடைய பேச்சில் ஒரு ரகசியம், ஒரு மாறுதல் தெரிந்தது. கடந்த சில மாதங்களாக குமார், அம்மா, சுதா ஆகிய மூவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வெகு நேரம் பேசுவது என் கவனத்தை ஈர்த்தது. முதலில் இது குடும்ப உறுப்பினர்களின் சாதாரண உரையாடல் என்று நினைத்தேன். ஆனால் அவர்களின் சந்திப்புகள் அதிகமாக, ரகசியமாக மாறின. காலையில் நான் பள்ளிக்குச் சென்ற பிறகு குமார் வேலைக்குச் செல்வதற்கு முன் அம்மாவின் அறையில் செல்வான். கதவு பாதி மூடப்பட்டிருக்கும். உள்ளே இருந்து மெல்லிய சிரிப்பு, மென்மையான பேச்சு ஒலிக்கும். ஒரு முறை நான் திரும்பி வந்தபோது அவர்கள் அருகருகே அமர்ந்து கைகளை பிடித்தவாறு பேசிக் கொண்டிருந்தனர். அம்மாவின் கண்கள் குமாரை ஒரு ஆழமான, மயக்கும் பார்வையுடன் பார்த்தன. குமார் அவள் கைகளை மென்மையாக அழுத்தி மெதுவாக பேசினான். அவர்களின் குரலில் ஒரு இனிமை, ஒரு ரகசியம். அம்மா அவனுக்கு தேநீர் கொடுப்பது போல் நடித்தாலும் அவர்களின் பார்வைகள் சாதாரணமாக இல்லை. இது வாரத்தில் 3 முறையாவது நடக்கும், குறைந்தது அரை மணி நேரம், சில சமயம் அதற்கு மேல். சுதாவும் இதில் சேர்ந்து கொண்டாள். மாலையில் குமார் வேலை முடிந்து வந்தவுடன் சுதா தன் தையல் அறையில் இருந்து வெளியே வந்து அவனுடன் தோட்டத்தில் செல்வாள். அவர்கள் மரத்தின் கீழ் அமர்ந்து மணி கணக்கில் பேசுவார்கள். ஒரு முறை ஜன்னல் வழியாக பார்த்தேன். சுதாவின் கை குமாரின் தோளில், அவள் முகம் அவனுக்கு அருகில், ஒரு ரகசியமான சிரிப்புடன் பேசிக் கொண்டிருந்தாள்.
அம்மா அருகில் நின்று அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தாள். அவர்களின் உரையாடல் மென்மையானது, சில சமயம் அமைதி, சில சமயம் சிரிப்பு, சில சமயம் ஒரு ஆழமான பார்வை. இரவு உணவுக்குப் பிறகு, நான் உறங்கச் சென்ற பிறகு, மூவரும் அம்மாவின் அறையில் கூடுவார்கள். கதவு மூடப்பட்டு உள்ளே மெல்லிய இசை, சிரிப்பு, பேச்சு ஒலிக்கும். ஒரு முறை நான் எழுந்து சென்று கதவை திறக்க முயன்றேன், ஆனால் பயம் என்னை தடுத்தது. குடும்ப விஷயங்கள் பேசுகிறோம் என்று சமாளிப்பார்கள், ஆனால் அவர்களின் உடல் மொழி, மயக்கும் பார்வைகள், ரகசிய சிரிப்புகள் அவை தகாத உறவின் அறிகுறிகளாக இருந்தன. அந்த நாள் என் வாழ்க்கையின் மறக்க முடியாத கருப்பு இரவு. ஒரு வெள்ளிக்கிழமை இரவு 11 மணி. பள்ளியில் ஒரு நீண்ட நாளை முடித்து சோர்வாக உறங்கிக் கொண்டிருந்தேன். எங்கள் வீடு சிறியது, மரத்தாலான மெல்லிய கதவுகள், ஒலி எளிதாக கேட்கும். திடீரென மெல்லிய பேச்சு, சிரிப்பு, மென்மையான இசை என் தூக்கத்தை கலைத்தது. அது அம்மாவின் அறையில் இருந்து வந்தது. முதலில் யாரோ பேசுகிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அந்த சத்தம் வித்தியாசமாக இருந்தது, ரகசியமான, உணர்ச்சிகரமான, ஒரு மயக்கும் இனிமை. பயத்துடன், ஆனால் ஒரு உள்ளுணர்வு தூண்ட, மெதுவாக எழுந்து அம்மாவின் அறை கதவை நோக்கி நடந்தேன். கதவு சற்று திறந்திருந்தது. உள்ளே மங்கலான விளக்கு வெளிச்சம், ஒரு பழைய தமிழ் பாடல் மெல்லிய இசையாக ஒலித்தது. MSV இன் மெலடி. நான் எட்டி பார்த்தேன். அந்த காட்சி என் இதயத்தை கூறு போட்டு என் ஆன்மாவை உடைத்தது. குமார், என் கணவன், அவன் கைகளால் என் அம்மா புவனாவை அணைத்திருந்தான். அவள் முகம் அவனுக்கு அருகில், ஒரு மயக்கும் சிரிப்புடன். சுதா அருகில், அவள் கைகள் குமாரின் தோள்களை தொட்டு ஒரு ஆழமான பார்வையுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவர்கள் மூவரும் ஒரு தகாத உறவில், அந்த இருட்டு அறையில், மங்கலான வெளிச்சத்தில், ஒரு ரகசிய உலகத்தில் மூழ்கியிருந்தனர். அவர்களின் நிழல்கள் சுவரில் ஆடின, என் மனதில் ஆணியடித்தது. என் கண்கள் கண்ணீரால் நிரம்பின, உடல் நடுங்கியது, மூச்சு திணறியது. என் இதயம் நின்று விடுவது போல் இருந்தது. நான் நம்பிய மூன்று பேரும், என் கணவன், என் அம்மா, என் அக்கா, என் உலகத்தை தகர்த்து என் நம்பிக்கையை கரைப்படுத்தினர். அவர்களின் அழகு, அவர்களின் கவர்ச்சி, அந்த மயக்கும் புன்னகைகள், அவை எல்லாம் இப்போது என் கண்களுக்கு வஞ்சகமாகத் தோன்றின. நான் அங்கேயே உறைந்து நின்றேன். கத்த வேண்டும், அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று தோன்றியது, ஆனால் என் குரல் தொண்டையில் அடைத்தது.
என் இதயம் ஏன், எப்படி என்று கேட்டது. நான் என்ன தவறு செய்தேன்? இவர்களுக்கு என் மீது அன்பு இல்லையா? இவ்வளவு காலம் இது ரகசியமாக நடந்து கொண்டிருந்ததா? மெதுவாக என் அறைக்கு திரும்பினேன். அந்த இரவு முழுவதும் அழுதேன். என் தலையணை கண்ணீரால் நனைந்தது. அந்த காட்சி, அவர்களின் சிரிப்பு, அவர்களின் அணைப்பு என் மனதில் திரும்பத் திரும்ப வந்து என்னை உறங்க விடவில்லை. என் வாழ்க்கையின் மிக நீண்ட, வலிமிகுந்த இரவாக அது இருந்தது. மறுநாள் காலை நான் தைரியத்தை வரவழைத்தேன். என் கண்கள் கண்ணீரால் வீங்கியிருந்தன, முகம் வெளிறியிருந்தது, ஆனால் என் மனதில் ஒரு உறுதி பிறந்தது. குமாரை எதிர்கொண்டேன். நீங்கள் செய்தது எனக்கு தெரியும் என்று கூறினேன். என் குரல் நடுங்கியது, ஆனால் அதில் கோபம், வலி, துரோகத்தின் கனம் இருந்தது. இந்த உறவு இனி முடிந்தது. அவன் முகத்தில் ஒரு கணம் அதிர்ச்சி, பிறகு மௌனம். அவன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவன் கண்களில் ஒரு குற்ற உணர்ச்சி தெரிந்தது, ஆனால் அது என் வலியை குறைக்கவில்லை. அம்மாவையும் சுதாவையும் பார்க்காமல், ஒரு வார்த்தை கூட பேசாமல் என் உடைமைகளை எடுத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினேன். அவர்களின் முகங்களை பார்க்க எனக்கு தைரியம் இல்லை. அவர்களின் அழகு, அவர்களின் புன்னகைகள் இப்போது எனக்கு விஷமாகத் தோன்றின. இப்போது நான் கிருஷ்ணகிரியில் ஒரு சிறிய வாடகை வீட்டில் தனியாக வாழ்கிறேன். என் வேலை, என் மாணவர்கள், இவைதான் என் உலகம். ஒவ்வொரு நாள் காலையில் என் மாணவர்களின் சிரிப்பு எனக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது. ஆனால் இரவுகளில் அந்த காட்சி என் கண்முன் தோன்றும். குமாரின் மயக்கும் பார்வை, அம்மாவின் கவர்ச்சியான சிரிப்பு, சுதாவின் இளமையான அழகு, அவை எல்லாம் என் இதயத்தை மீண்டும் மீண்டும் குத்தும். நான் நம்பிய உறவுகள், என் கணவன், அம்மா, அக்கா, என்னை ஏமாற்றியது என் இதயத்தில் ஒரு ஆறாத காயத்தை விட்டுச் சென்றது. இரவுகளில் தனிமையில் நான் அழுவேன், ஆனால் ஒவ்வொரு கண்ணீரும் என்னை வலிமையாக்குகிறது. நான் தோல்வியை ஏற்க மறுக்கிறேன். நான் முன்னேற முடிவு செய்திருக்கிறேன். என் வலியை வென்று என் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவேன். நான், வேணி, ஒரு புதிய பயணத்தை தொடங்கியிருக்கிறேன், தனிமையாக, ஆனால் உறுதியுடன். குமார், புவனா, சுதா இவர்கள் உறவுகளில் நம்பிக்கையையும் நேர்மையையும் மறந்தவர்கள். அவர்களின் அழகு, அவர்களின் கவர்ச்சி, அவர்களின் பழக்கங்கள் இவை எல்லாம் வெளிப்புறமாக மட்டுமே மின்னின.
உள்ளே அவர்கள் மறைத்து வைத்திருந்த ரகசியங்கள், தகாத உறவு ஒரு பெண்ணின் இதயத்தை உடைத்தது. இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை உணர்த்துகிறது. உறவுகளில் நம்பிக்கையும் நேர்மையும் மிக முக்கியம். துரோகம் எவ்வளவு அழகான முகமூடியில் வந்தாலும் இறுதியில் வலியையும் தனிமையையும் மட்டுமே விட்டுச் செல்லும். உங்கள் உறவுகளை மதிக்கவும் நேர்மையுடன் இருக்கவும் மற்றவர்களின் இதயங்களை உடைக்காதீர்கள். ஒரு உறவு உடைந்தால் அது ஒரு வாழ்க்கையையே உடைத்துவிடும். நாம் அனைவரும் இந்த உண்மையை உணர்ந்து அன்பையும் நம்பிக்கையையும் பாதுகாக்க வேண்டும். என் வலி என்னை உடைத்தாலும் நான் மீண்டும் எழுவேன், வலிமையுடன், நம்பிக்கையுடன், ஒரு புதிய வாழ்க்கையுடன்.